எத்தனை தடவை சொல்றது எல்லாரும் இருக்கும்போது இடுப்பை கில்லாதீங்கன்னு. நல்லா சொல்லுக்கா, எனக்கும் சொல்லி சொல்லி அலுத்து போச்சு. 4 பேர் நம்ம மேலே குறை சொன்னா நம்ம மேலே குறை இருக்குன்னு அர்த்தம் இல்லை. அந்த 4 பேருக்கும் வேற வேலையே இல்லாமல் கூட இருக்கலாம்ல.
என்ன பிள்ளை எல்லா முருங்காவும் எனக்கே வைக்கிறா?
நைட்டில் தூக்கமே வரமாட்டேங்குது, ஏன்னு தெரியாமையே இருந்தேன். அப்புறம்தான் தெரிஞ்சுக்கிட்டேன், உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதான். இது தெரியாத நான் பயந்தே போயிட்டேன். ஏய், ஹவுஸ் ஓனர் வந்திருக்காங்க, எல்லாரும் அமைதியாக இருக்கீங்க. டேய் வாங்கடா.
ஐயா ஒரு சட்டம் போடுங்க. என்ன சட்டம்னு கேட்குறீங்களா? 30 வயசுக்கு மேலே பெண்கள் சுடிதார் போடக்கூடாது அப்படிங்கிற சட்டம் தான். எதுக்குன்னு கேட்குறீங்களா? குமரி யார் கெழுவி யாருன்னே தெரிய மாட்டேங்குது.
அப்பா, ஓட்ட ஒரு கேள்வி கேட்கட்டுமா?
கேளுப்பா.
10ல் 1 போச்சுன்னா எத்தனைப்பா?
10ல் 1 போச்சுன்னா 9 இருக்கும்பா.
10ல் 1 போச்சுன்னு பக்கத்தில் 0 தான் இருக்கும்.
ஏங்க உங்கள் அம்மாவை கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் சேர்த்துட்டு வாங்க.
இந்த காது காலையிலேருந்து கேட்கல, இந்த பக்கம் வந்து சொல்லு.
உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போய் முதியோர் இல்லத்தில் சேர்த்துட்டு வாங்கன்னு.
இந்த காது நேத்திலேருந்து கேட்கல, என் முகத்தை பார்த்து சொல்லு.
இல்லைங்க, உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் வரைக்கும் கூட்டிகிட்டு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்ல வந்தேங்க.
ஆ, இப்போ ரெண்டு காது நல்லா கேட்குது. வாப்பா.
அப்பா, இந்த உலகத்தில் ஒன்று யாரை பிடிக்காது?
உங்கள் அம்மாப்பா.
ஏங்க ஏதோ ஒரு பொண்ணு பேர் சொல்லுங்க.
பிரியா.
ஏதோ ஒரு பொண்ணு பேர் கேட்டேன், என் பேர் உங்களுக்கு ஞாபகம் இல்லையா?
ஏய், நீ ஏதோ ஒரு பொண்ணு பேர் தானே சொல்ல சொன்ன.
ஆ, ஏதோ ஒரு பொண்ணு பேர்னாலும் என் பேர் சொல்ல மாட்டீங்களா? சரி சரி சரி, ஏன் அழுவுறீங்க, என்னாச்சு?
இல்லை, நீ ஏதோ ஒரு பொண்ணு பேர் தான் கேட்ட. என் மனசில் உள்ள பேர் கேட்டிருந்தா உன் பேர் தான் சொல்லிருப்பான்.
சரி சரி சரி, விடுங்க விடுங்க.
இல்லை இல்லை, அந்த பிரியா யாருன்னு எனக்கு தெரியாது, இருந்தாலும் நீ சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கிற.
சரி சரி விடுங்க, என்னை மன்னிச்சிருங்க, விடுங்க.
போன வருது பாரு. யாரு?
பிரியா. என்னங்க இந்த ஃபோன் எடுக்கவே முடியல, பசை போட்டு ஒட்ட வச்சிட்டிங்களா என்ன? அப்பா அம்மா வரமாட்டேங்குதே.
நான் எடுக்க முடியுதே.
அப்புறம் ஏன் நான் ஃபோன் பண்ணும்போது எடுக்கல? ஏங்க இந்த கேரண்டி இதுக்குள்ளே மாட்டிக்கிச்சிங்க, இதை எடுத்து கொடுங்க, நான் சமைக்கணும்.
அடா இதானே கொடுங்க.
ஆபீஸ்ல ஓனர் திட்டும் போது இதுக்கு பொண்டாட்டி பரவாயில்லன்னு தோணுது. வீட்டுல பொண்டாட்டி திட்டும் போது இதுக்கு ஆபீஸ்ல ஓனரே பரவாயில்லன்னு தோணுது. ஆம்பளை பிறந்துட்டு நம்ம படுற பாடு இருக்குதே, இதுக்கு பேசாம கருவிலே கலைஞ்சிருக்கலாம் போல.
ஏம்பல, நான் எவ்வளோ அறிவாளி தெரியுமா?
ஏங்க?
என் ஃபோனை காணோம். கடைசியில் என் ஃபோனில் இருக்கிற லைட்டை போட்டு ஃபோனை தேடிட்டு இருக்கிறேன்.
சரிங்க, ஃபோன் கிடைச்சதா? சொல்லுங்க, ஃபோன் கிடைச்சதா? ஏங்க, நேற்று நைட் என்ன அவ்வளோ குடிச்சு வந்திருந்தீங்க?
குடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாச்சு புள்ள.
அப்படி என்ன உங்களுக்கு சூழ்நிலை?
பாட்டில் மூடி தொலைஞ்சு போச்சு.
ஏங்க, சமையல் என்ன பண்ணட்டும்?
என்ன பண்ணலான்னு இருக்க?
நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை பண்ணுறேங்க.
சப்பாத்தி செய்.
ஒரு 10 நிமிஷம் இருங்க, செஞ்சு கொண்டு வரேன்.
இப்ப என் புருஷன் இருக்காரு பாருங்க, என் புருஷன் எனக்கு ஒரு வேலையும் செய்ய மாட்டார். சரி. எழுத்த வீட்டுல சாந்தி சாந்தின்னு ஒரு அழகான ஃபிகர் இருக்கு. எழுத்த வீட்டுல அந்த சாந்தி கூப்பிட்டா போதும், உடனே ஆஜராயிருவார். போய் வந்தேன் அப்படின்னு போய் ஆஜராயிருவாரு.
காதல் படம் பார்த்துட்டு நம்ம கூட யாருமே இல்லைன்னு வருத்தப்படுறதை விட பேய் படம் பார்த்துட்டு நம்ம கூட யாரோ இருக்காங்கன்னு சந்தோஷப்படுறது எவ்வளவோ மேல்.
உங்களுக்கு தெரிஞ்ச ஃபுட்பால் பிளேயர் யாருப்பா?
உங்கள் அம்மாப்பா.
மக தனி கொடுத்தனம் போனா கெட்டிக்காரி, மருமக தனி கொடுத்தனம் போனா கொடுமைக்காரி.
எப்பா 200 அடி உயரத்துலேருந்து வீந்தா ஏஞ்சி ஓட முடியுமா?
முடியாதுப்பா.
முடியும்பா.
எப்படி?
நம்ம ஊர்ல அறிவு ஒன்று அப்படிதான் ஓடுது.
உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். கடவுள் வந்து உங்கள் முன்னாடி நின்று உனக்கு ஒரே ஒரு வரம் தரேன் அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன வரம் கேட்பீங்க? கமெண்டில் பதில் சொல்லுங்கள். ஏங்க, இன்னைக்கு எனக்கு உடம்புக்கு ரொம்ப முடியலைங்க. ஆன்லைனில் சாப்பாடு ஆர்டர் போட்டு சாப்பிட்டுக்கலாமா?
ம் சரி.
சரிங்க, நான் ஆன்லைனில் சாப்பாடு ஆர்டர் போடுறேன். நீங்கள் ஒரு நல்ல பேய் படமாக போடுங்க, அதை பார்த்துட்டே சாப்பிட்லாம்.
நம்ம கல்யாண காஸ்ட்டு போட்டுமா?
என்ன குமார், அவசரப்பட்டிய?
இந்தாப்புல அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா, பணம் அனுப்ப சொல்லிருக்காங்க.
அதெல்லாம் ஒன்று வேணாம், கஞ்சி காய்ச்சி குடிக்க சொல்லுங்க, சரியா போயிடும்.
கேட்டிங்களா? கஞ்சி காய்ச்சி குடிக்கணுமா அத்தை?
என்னது எங்கள் அம்மாவா? இங்க எங்க கொடுங்க ஃபோனை, கொடுங்க கொடுங்க ஃபோனை. எம்மா எம்மா கொடுங்க ஃபோனை, எங்க கொடுங்க, உங்கள் காலில் கூட விழுறேங்க, கொடுங்க ஃபோனை. இந்தாங்க சாப்பாடு.
ஆ குடு.
ஏங்க, எனக்கு ஒரு சந்தேகம். ஏங்க பொண்ணுங்களே சமைக்கணும்?
அதாம்மா நம்ம பாரம்பரியம், உலக வழக்கம்.
பாரம்பரியம் சரிங்க, அது என்ன உலக வழக்கம்?
இப்போ ஒரு ஜெயில் இருக்குன்னு வச்சுக்க.
ஆ.
அதிகாரிங்க வந்து ஜெயில் கைதிக்கு சாப்பாடு போடுவாங்களா, இல்லை ஜெயில் கைதிங்க அதிகாரிகளுக்கு சாப்பாடு போடுவாங்களா?
அதிகாரிங்க தான் ஜெயில் கைதிக்கு சாப்பாடு போடுவாங்க.
அதான் சொன்னேன்.